எல்லா புகழும் இறைவனுக்கே. good luck யூடியூப் சேனலிலிருந்து நான் உங்கள் ரஃபி. நேற்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா கல்லாக்கோட்டை என்ற ஊரிலிருந்து மதிப்பிற்குரிய திரு சாதிக் பாய் மற்றும் அவருடைய மச்சான், அவங்க வீட்டை வந்துட்டு கட்டி கொடுக்குற இன்ஜினியர் சார் மூணு பேரும் நம்மக்கிட்ட வந்துட்டு Granite வாங்க வந்திருந்தாங்க. சாதிக் பாய் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு ஏகப்பட்ட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டாரு. வண்டி வாடகை எவ்வளோ வரும், இதர செலவுகள் எவ்வளோ வரும், எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சார் வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிற Granite நான் இந்த ரிவ்யூக்கு அப்புறம் கண்டினியூ பண்ண போகிறேன். பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் kantharva kottai தாலுக்கா கல்லாக்கோட்டை என்ற ஊர்லேருந்து வந்திருக்கோம். நான் ரபீக் பாயோட சேனலை வந்து good luck சேனலை கடந்த ஒரு வருடங்களாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். நாங்கள் Krishnagiri வந்து ஒரு பத்து ஷோரூமுக்கு மேலே கிரானைட்ஸ் பார்த்தோம். எங்கேயுமே எங்களுக்கு ஒரு ரீசனபிளாக இல்லை. கடைசியாக பாய்கிட்ட வந்து பார்த்தோம், எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. இப்போ நமக்கு வீட்டுக்கு வந்து ஆந்திரா குப்பம் ஒயிட்டு எடுத்திருக்கோம், அப்புறம் வந்து பிளாக்ல எடுத்திருக்கோம், அப்புறம் வந்து ப்ளூயிஷில் எடுத்திருக்கோம், அடுத்து வந்து காஃபி ப்ரௌன், நிறையா வெரைட்டிஸில் நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் நல்லபடியாக பண்ணி தந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இந்த நேரத்தில் ஒரு நான் ஒரு thanks சொல்லிக்க விருப்பப்படுறேன். அதுக்கப்புறம் நம்மளோட இன்ஜினியர் வந்திருக்காரு, அவர் உங்கள்கிட்ட பேசுவார்.
வணக்கம்.
ஓகே
நான் புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையிலேருந்து அபி அபி கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் ஆறுமுகம், பொறியாளர் ஆறுமுகம் பேசுகிறேன். நான் என்னோடய கிளைண்ட்டு இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் மச்சான் மச்சான் ரெண்டு பேருக்குமே வந்து நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இவர் ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு பெரிய வீடாக கட்டி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் நிறையா இதுக்கு முன்னால் வந்து இதுக்கு முன்னால் வந்து நிறையா வந்து நான் வந்து இங்கே க்ரீன் எடுத்திருக்கேன், Granite எடுத்திருக்கேன், நிறையா கடைகள்லாம் ஏறி இறங்கியிருக்கேன். சமீபமாக ஒரு இப்போ அஞ்சு பத்து வருஷமாக இங்கே நடந்துகிட்ருக்கேன். ஆனால் இப்போ தான் இந்த மாதிரி ஒரு கடையை நண்பர் மூலம் அறிமுகப்படுத்தி, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார் யூடியூப்பில் ஃப்ரெண்டு, அவர் மூலியமாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அழைச்சி கொண்ட காமிச்சார். காலையில் இதுக்கு முன்னால் வந்து நாங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கடையை பார்த்துட்டு வந்துட்டோம். கிளைண்ட்டை திருப்திப்படுத்துகிறது தான் என்னோடய இன்ஜினியோட வேலை. இல்லைன்னா நான் வந்து போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துடலாம். இருந்தாலும் கிளைண்ட்டோட வந்து அவங்களோட ஒப்பீனியனும் அவங்களுடைய ஃபேவராக இருக்கணும், அவங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்கணும், அதே மாதிரி அவங்க வீட்டில் உள்ளவங்களும் பிடிச்சிருக்கணுங்கிற காரணத்துக்காகவே நான் ஒவ்வொரு வருடமும் என்னுடைய கிளைண்டெல்லாம் வந்து இந்த ஊருக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன். அழைச்சிட்டு வந்து அவங்க விருப்பப்படி என்ன தேர்ந்தெடுக்கிறாரோ அதை தேர்ந்தெடுப்பாங்க. அது குவாலிட்டியாக இருக்கா குவான்டிட்டி எப்படிங்கிறத வச்சு நான் வந்து பா பார்த்து அதை நான் எடுத்து கொடுப்பேன். அது என் கிராமத்துலங்கிறதுனால மக்கள் பூரா நல்லா விருப்பப்படுவாங்க. கொண்டு போய் இறக்கிட்டோம்னா இது எங்கேருந்து வந்துச்சு, எவ்வளோ ரேட்டு என்னன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியா நம்ம Krishnagiri டிஸ்ட்ரிக்டில் வந்து பர்கூரில் போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு சமயமும் ஒரு இருபது வருஷமாக நான் இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி தான் இந்த நண்பர் மூலம் உங்களை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து எடுத்திருக்கோம். எல்லாமே பார்த்தோம், சுற்றி காலையிலேருந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம். எல்லாமே நல்ல வெரைட்டிஸாக இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா மாடல்ஸ் இருக்குது, கிரெயின்ஸ் இருக்குது.
அதில் எது கிளைண்ட்டு தேர்ந்தெடுத்தாங்களோ அதை பார்த்துட்டு பிடிச்சிருந்ததை எடுத்திருக்கோம். திருப்தியாக இருக்குது. அப்புறம் ரேட்டு வைஸ் வந்து காலையிலேருந்து போராடி ஒரு நல்ல ரேட்டு அவராக வந்து எங்களுடைய விடாமுயற்சினால ரேட்டை சீப்பாக கொடுத்துருக்காரு. நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல ரேட்டு ரேட்டுன்னு கொடுத்துருக்காரு. எங்களுக்கு திருப்தி என்ன அப்படின்னா, நீங்கள் கொண்டு போய் இறக்கிட்டு அங்கேருந்து சரியாக இருந்தால் நீங்கள் வந்து பணம் கொடுத்து விடுங்க. இல்லைன்னா ஒன்று நான் வந்து உங்களுக்கு சரியில்லை, இல்லை வந்து கிராக் ஆகிருக்கு, இல்லை மெட்டீரியல் யாராவது குறை சொன்னால் நான் அந்த மெட்டீரியல் வந்து திருப்பி நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் மெட்டீரியல் வந்து கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி யாரும் அது மாதிரி சொல்ல மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா பணத்தை ஃபுல் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இவரை பொறுத்தவரையில் கஸ்டமரோட என்ன விருப்பமோ அதை ஃபுல்லாக வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதனால் இவர் மாதிரி நிறையா என்னுடைய ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க. நான் அசோசியேஷனில் இருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு நிறையா இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முந்நூற்றம்பது பேர் இருக்காங்க இன்ஜினியர்ஸ். அவங்கள்ட்ட வந்து நான் வந்து இந்த இவரை பற்றி சொல்லி இவரோட அட்ரஸை கொடுத்து எல்லாருமே இங்கே வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் பண்ணியிருக்கோம். இப்போ நான் பேசிகிட்டே இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சங்கர்னு ஒருத்தர், அவர் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பார்க்குறாரு. ஒரு கல்யாண மண்டபம் கட்டிகிட்டு இருக்கோம். ஃபோட்டோலாம் எடுத்து எடுத்துங்க அனுப்பிச்சுடு, நம்ம நிறையா கல்யாண மண்டபம் எடுத்துக்கிடுவோம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்னா, இவரை வச்சு அங்கே புதுக்கோட்டையில் ஒரு ஜாப்பே ஆரம்பிப்போம், ஒரு கடையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் இவர் மூலியமாக வந்து நாங்கள் புதுக்கோட்டையில் ஒரு பெரிய நிறுவனத்தை ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். நிறையா மெட்டீரியல் வெரைட்டிஸ் இருக்குது. அதனால் அதுக்கப்புறம் என்னோடய கிளைண்ட்டை அவர் பேசுவார்.
ஹலோ வணக்கம். இப்போ எங்கள் எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் பேசுனதும் பாஸ் அவர் பேசுனதும் அதுக்கடுத்து என் மச்சான் பேசுனதும் ஓகே. நாங்கள் காலையிலேருந்து ஆஃப்டர்நூன் எல்லா இடத்துக்கும் போனோம். அப்படியே ரோட்டில் இருந்துச்சு வந்தோம். சரி என்னடா இது திறந்த வெளியாக கிடக்கு, அப்படியே வந்தோம் வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்துட்டு உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நிறைய நிறைய வெரைட்டிஸ் இங்கே இருக்குன்னு. அப்புறம் பார்த்தா எங்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் வைஸில் அப்புறம் நாங்கள் பேசினோம். நாங்கள் சொன்னதுக்கெல்லாம் அவர் வந்து ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி டெலிவரி அதே நான் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிறது வர்றது வந்து ஸ்பாயில் பண்ண அதே நேரத்தில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க, பாதி அமௌண்ட் பே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து எதாக இருந்தாலும் அமௌண்ட் வந்து நீங்கள் பேசிக்கலாம், வந்து டெலிவரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வீட்டை வந்து கொடுங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நாங்கள் இப்போ எடுத்துட்டோம் எல்லா டைல்ஸும். ஓகே, நன்றி.
Thank you sir, thank you so much. இப்போ சார் வந்துட்டு எந்தெந்த கிரானைட்ஸ் வாங்கியிருக்காருன்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேர் பிளாக் மார்க்கினோ, ராஜஸ்தான் பிளாக் மார்க்கினோ இதுக்கு பேர். இது நேச்சுரல் ஸ்டோனுங்க. இது கொஞ்சம் வாங்கியிருக்காரு. இது வாங்குனது பார்த்தீங்கன்னா சாதிக் பாயோடைய மச்சான் வாங்கியிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குப்பம் க்ரீன் கொஞ்சம் வாங்கியிருக்காரு. அந்த குப்பம் க்ரீன் தான் பாருங்கள், லோடு ஏறிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கூட Granite இருக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பத்து அடி நீளம், மூணே கால் அடி அகலம். நம்மகிட்ட மெஷர்மெண்ட் முடிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்லேயே லோடிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் நம்ம. ஏன்னா நம்மகிட்ட சொந்த வண்டி இருக்கிறதுனால பெண்டிங் போட மாட்டோம்.
அவங்க இதை தவிர்த்து எல்இடி கொஞ்சம் எடுத்திருந்தாங்க. குப்பம் கிரீனுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஐஸ் ப்ளூ கொஞ்சம் எடுத்திருந்தாங்க. காஃபி ப்ரௌன் எடுத்திருந்தாங்க. ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து ஒரு நாலாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் எடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு கல்லையும் வந்துட்டு எந்த முறையில் மெஷர்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத அவங்கள்ட்ட சொல்லியிருந்தோம். அவங்களும் கூட இருந்து மெஷர்மெண்ட் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒவ்வொரு கல்லையும் நாங்கள் தொடச்சி எடுத்து வச்சு அளக்கும்போது அவங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிட்டாங்க. கல் அளந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கல்லுக்கு மேலே நம்பரை போட சொல்லிட்டோம். இனிஷியலாக போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டோம். ஏன்னா அங்கே வந்து இறக்கும் போது எதனா கல் மாறி போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி எதனா டவுட் இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக இந்த காஃபி ப்ரௌன் தான் எடுத்திருந்தாங்க. இது நல்லா ஹார்டான மெட்டீரியலுங்க இது. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்த Granite எல்லாமே நல்லா அருமையான சூஸிங்கில் தான் இருந்தது. காஃபி ப்ரௌனுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க ஐஸ் ப்ளூ கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க. இந்த ஐஸ் ப்ளூ கூட நல்லா மூவ்மெண்ட்டில் இருக்குங்க. நம்ம கிட்ட ரன்னிங் நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய கஸ்டமர் வந்த உடனே வந்துட்டு அவங்களுடைய பார்வை வந்துட்டு இந்த ஐஸ் ப்ளூ மேலே தான் படும். நல்லா ரன்னிங்கில் இருக்கிற ஒரு Granite பார்த்திங்கன்னா இது சொல்லலாம். அதே போல் ரேட்டு கம்மியாக டென் எம்எம் திக்னஸில் இருந்தாலும் போதும் நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு, ஒன்றைக்கு நாலு இந்த சைஸில் நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் டென் எம்எம்மில் பேரடைஸ் மட்டும்தாங்க கிடைக்கும். வேறு எந்த மாடலும் கிடைக்காது. Krishnagiri இல் இருக்கிற மலையிலேருந்து எடுக்கிற Granite பேரடைஸ் அதுக்கு பேர். அந்த Granite மட்டும்தான் கிடைக்கும் இந்த விலையில். இதே தவிர்த்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா டு ஐம்பது ரூபா ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா கட் சைஸ் கிடைக்கும். பதினேழு எம்எம் பதினெட்டு எம்எம்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரடைஸில் கிடைக்கும். அதர் கலர்ஸில் கிடைக்காது. அது மூணுக்கு மூணு, மூணுக்கு நாலு, மூணுக்கு அஞ்சு, மூணுக்கு ஆறு இந்த சைஸில் கிடைக்கும். அவங்க சார் பார்த்திங்கன்னா இந்த கிரானைட்டும் கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க ஒயிட்டில். உங்களுக்கு ஃபோட்டோஸ் எதுனா தேவைன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் சென்ட்மின்னு கேளுங்க. நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் உள்ளது வேணும்னா அதை மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை நாற்பத்தஞ்சு ரூபா டு ஐம்பது ரூபா அதில் கட் சைஸ் வேணும்னா அது மென்ஷன் பண்ணுங்கள். நம்மகிட்ட பார்த்திங்கன்னா பத்து அடியிலேருந்து பதினோரு அடி வரையும் லென்த்து, மூணே கால் அடி காமனாக இருக்கிற ஹைட்டு எல்லாமே ஐம்பது ரூபாயிலிருந்து ஆரம்ப விலைங்க. நீங்கள் நிர்ணயிக்கிற விலையை பொறுத்து தான் கல்லுடைய தரம் இருக்கும். நீங்கள் கல்லை வந்து வாங்கிட்டு டிரான்ஸ்போர்ட் தேடணுன்ற அவசியம் கிடையாது. நம்மக்கிட்டே சொந்தமாக டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அதுக்கான வாடகை என்ன வருன்றது நாங்கள் ஃபஸ்ட்லேயே சொல்லிவிடுவோம். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இறக்கி கொடுக்குற வரையும் ஆள் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் லேயிங் எதுனா ஆள் தேவைப்பட்டால் கூட நாங்கள் லேயர் வச்சுருக்கோம். டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கு அமுச்சு விட்ருவோம். நீங்களே டைரெக்டாக வியாபாரத்தை பேசி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன ரேட் வருது, ஸ்கட்டிங் என்ன ரேட் வருது, ஆஃப் நோசிங் எவ்வளவு, ஃபுல் நோசிங் எவ்வளவு, எல்லா டீட்டெயில்ஸும் நீங்களே அங்கே வியாபாரத்தை பேசி நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு லேயிங் பண்ணுறவங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டால் வரத்துக்கு முன்னால் எங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டைமிங்கில் வரணுன்றது நம்ம சொல்லுவோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நைட்டில் ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் வந்துடுறாங்க. நாங்கள் அங்கேருந்து டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஏரியாவுக்கு நீங்கள் இங்கே வாங்க, இந்த டைமிங்கில் பஸ் இருக்குன்னு சொல்லுவோம். நம்மளுடைய கம்பெனி பார்த்திங்கன்னா Krishnagiri இல் இருந்து திருவண்ணாமலை மெயின் ரோடு எட்டாவது கிலோமீட்டருங்க. கிருஷ்ணகிரி நியர் எட்டாவது கிலோமீட்டரில் மாஷா அல்லா stones பேரில் நம்ம கம்பெனி இருக்குங்க.
உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். அது கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.